இட்லி செம்ம சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கிறதுக்கு மூணே மூணு டிப்ஸு சொல்ல போகிறேங்க. இந்த வீடியோக்கு நடுவில் அந்த டிப்ஸு வரும், ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ராகி இட்லிக்கு தான் நான் இப்போது உங்களுக்கு மெஷர்மெண்ட் சொல்ல போகிறேன். அதுக்கு நான் ராகி மாவு 3 கப்பு எடுத்திருக்கேன். தலை தட்டி இதே கப்பில் தான் மெஷர்மெண்ட் எடுத்துக்க போகிறோம். தலை தட்டி 3 கப்பு ராகி மாவு, அரை கப்பு பச்சரிசி மாவு. அது ரெண்டுத்தையுமே தண்ணி ஊற்றி நல்லா பந்து மாதிரி மாவை பிசைஞ்சு வச்சிட போகிறோம். அதுக்கு உப்பெல்லாம் எதுவுமே போட போகிறது கிடையாது. ஒன்ஸ் இந்த மாவு ரெடி ஆன உடனே 3 மணி நேரம் அப்படியே மூடி போட்டு ஊற வச்சிடலாம். எந்த மெஷர்மெண்ட்டில் நம்ம ராகி மாவு அளந்தோமோ அதே மெஷர்மெண்ட்டில் கோபுரமாக 1 கப்பு உளுந்து, அரை டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டுத்தையுமே 2 வாட்டி நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஊறினதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர் உள்ளே வச்சுட்டு வெளியில் எடுத்தோம்னா இந்த மாதிரி நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இப்போது தண்ணியெல்லாம் தனியாக வச்சுட்டு மிக்சியில் வெறும் பருப்பு போட்டு கெட்டியாக அரைச்சிக்கலாம். இப்படி அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு உங்கள்கிட்ட விஸ்கோ இல்லை கரண்டியோ இல்லை ஃபோர்க்கோ எடுத்து இந்த மாதிரி நல்லா மாவை பீட் பண்ணுங்கள். அப்போ தான் உளுந்த மாவு நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கலந்து வச்சுருக்கிற ராகி மாவையும் போட்டு அதோட கூட உப்பையும் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு தண்ணி வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. எப்போதுமே பாதி பாத்திரம் மாவு பாதி பாத்திரம் காலியாக இருக்கணும். மூடியுமே ரொம்ப ஈஸியாக மூடி திறக்கிற மாதிரி மூடியாக மூடுங்க. அப்போ தான் காற்று உள்ளே போய் நல்லா மாவு கிளம்பி வரும். மறுநாள் காலையில் திறந்து பார்த்தா இந்த மாதிரி சூப்பராக மாவு பொங்கி வந்திருக்குங்க. பார்க்கும்போதே தெரியும் இட்லி செம்ம சாஃப்டாக வரப்போகுது அப்படின்ட்டு. இப்போது நம்ம ப்ரீத்தை எடுத்து ப்ரீத்தில் எண்ணெயெல்லாம் கொஞ்சம் தடவி மாவு ஊற்றி நம்ம குக்கருக்குள்ளே வைக்க போகிறோம். நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி குக்கரை நல்லா ப்ரீ ஹீட் பண்ணணும். நல்லா தண்ணி கொதிச்சிட்ருக்கணும். அப்போ உள்ளே வச்சா தான் இட்லி நல்லா சாஃப்டாக வரும். 10லேருந்து 12 நிமிஷம் வரைக்கும் மூடி வச்சு வேக விட்டு எடுத்தோம்னா சூப்பரான சாஃப்டான இட்லி ரெடி. இது வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு கொஞ்சம் ஷார்ப்பான எட்ஜை விட்டு குத்தி பார்த்திங்கன்னா ஒட்டாமல் வந்தால் இட்லி வெந்துருச்சு. அவ்வளோதான், இட்லி வெந்துருச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே பவுன்ஸ் ஆகுது இட்லி. அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன். வாவ், செம்ம சூப்பராக இருக்குல்ல, செம்ம சாஃப்டாக இருக்குது. இதுக்கு பார்த்திங்கன்னா சைட் டிஷ் வந்து தக்காளி வெங்காயமும் போட்டு ஒரு கார சட்னி அரைச்சிருக்கேங்க. வித்தியாசமான கார சட்னி. இதில் ஒரு இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துருக்கேன். இந்த சட்னியோட ரெசிபியை என்னோடய கமெண்ட்டில் ஃபஸ்ட்டாக பின் பண்ணுறேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இட்லிக்கும் இந்த கார சட்னிக்கும் அமிர்தமாக இல்லைங்க, தேவாமிர்தமாக இருக்குது.